ஸோ இந்த வீடியோவில் கான்ஸ்ட் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். சியில் கான்ஸ்ட் அப்படின்னா கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறது. நம்ம இதுக்கு முன்னாடி வேரியபிள்ஸ் பார்த்துருப்போம். ஸோ வேரியபிள்ஸோடைய வேல்யூஸை நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியும். ஜஸ்ட் நான் உங்களுக்கு அது ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இந்த இடத்துல இன்ட் ஏ ஈக்குவல் 10ன்னு நம்ம வச்சுருக்கோம். அதே அண்டர் ஸ்கோர் ஏ ஈக்குவல் 20ன்னு அங்கே சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அகெயின் நம்ம இந்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை காப்பி பண்ணி கீழே போட்டுக்கிறேன். காப்பி பண்ணி கீழே போட்டுட்டு நம்ம ரன் பண்ணி பார்ப்போம். நமக்கு இந்த ப்ரோக்ராம் ரன் ஆகுதான்னு ரன் ஆகும். ஸோ நமக்கு வந்து 10 20 அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து பக்கத்தில் பிரிண்ட் ஆகுது. ஸோ இந்த இடத்துல நான் வந்து பிளாக் ஸ்லாஷ் என் கொடுத்துக்கிட்டு இப்போ ரன் பண்ணுறேன். நமக்கு வந்து அவுட்புட் தனித்தனியாக வரும். பாருங்கள், 10 20 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இது ஆகுது. மேலேயும் அதே வேரியபிள்ஸ் தான், கீழேயும் அதே வேரியபிள் தான். ஆனால் நம்ம நடுவில் வேல்யூஸை இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்கோம், சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இன்டர்சேஞ்ச் பண்ணல, சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பாசிபிள். ஸோ இந்த மாதிரி ஆகக்கூடாது. நான் ஒன்ஸ் டிஃபைன் பண்ணிட்டேன் அப்படின்னா டிஃபைன் பண்ணது தான், அதை சேஞ்சே பண்ணக்கூடாது அப்படின்னா அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது அந்த கான்ஸ்ட் அப்படின்ற கான்செப்ட்டு. இந்த கான்ஸ்டப்பில் எல்லாமே ஒன்று தான். இந்த வேரியபிளுக்கு முன்னாடி கான்ஸ்ட் அப்படின்ற இந்த ஒரு கீவேர்டை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் data type, variable name, values கொடுப்போம். இதெல்லாமே பண்ணோம் அப்படின்னா அந்த வேல்யூஸ் கான்ஸ்ட் டேட்டா டைப்பில் வந்துடும். ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இதில் வந்து பெருசாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து ஆல்ரெடி இருக்க ப்ரோக்ராம்லேயே உங்களுக்கு கான்ஸ்ட் அப்படின்றத மட்டும் இன்க்ளூட் பண்ணிவிட்டு ரன் பண்ணி காட்டுறேன். கான்ஸ்ட் இன்ட்டு சேவ் பண்ணிவிட்டு நம்ம சேவ் பண்ணோடனே நமக்கு எரர் அடிக்குது பாருங்கள். எரர்லாம் இந்த இடத்துல காட்டுது பாருங்கள். ரெட் கலரில் 1ன்னு காட்டும். அதேமாதிரி இந்த இடத்துலையுமே ரெட் கலர் காட்டும். ஸோ இது ரெண்டுமே பார்த்துக்கங்க. ஸோ அதில் நம்ம வச்சோன்னா அது என்ன வேறன்னு காட்டும். ஸோ மாடிஃபை பண்ண முடியாது வேல்யூஸை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஸோ அதனால் இதை வந்து நான் கமெண்ட் பண்ணிக்கிறேன். கண்ட்ரோல் ஸ்லாஷ் கொடுத்தோம் அப்படின்னா அது கமெண்ட் லைனாக சேஞ்ச் ஆகிடும். கமெண்ட் லைனுக்கு வந்து டபுள் ஸ்லாஷ் யூஸ் பண்ணுவோம். ஆல்ரெடி இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போது ஜஸ்ட்டு நம்ம ரன் பண்ணோம் அப்படின்னா ரன் ஆகி 10 10 அப்படின்னு சொல்லிட்டு வருது. நம்மளால் இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே இந்த வேல்யூஸை சேஞ்ச் பண்ணவே முடியாது. இதுக்கு தான் நம்ம வந்து கான்ஸ்ட் யூஸ் பண்ணுறோம். ஸோ கான்ஸ்ட் பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கான்ஸ்ட்டுமே நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் பார்த்துக்குங்க. கான்ஸ்ட் எப்படி இனிஷியலைஸ் பண்ணுறது, இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக நான் இந்த இதில் பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். இதை படித்து தெரிஞ்சுக்கிங்க. கான்ஸ்ட்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் உங்களுக்கு போதுமானது தான் இப்போதைக்கு. கான்ஸ்ட் அப்படின்றது நம்ம ஒரு வேரியபிளை டிஃபைன் பண்ணிட்டோம் ஒரு வேல்யூ வச்சு அப்படின்னா அந்த வேல்யூஸை நம்ம எந்த இடத்துலையுமே அந்த ப்ரோக்ராமில் சேஞ்ச் பண்ணவே முடியாது அப்படின்ற ஒரு கண்டிஷனை கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணுறது அந்த கான்ஸ்ட் அப்படின்றது. ஸோ கான்ஸ்ட் பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.